அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு காலையில் திறந்து விட்டு நல்லபடியாக எல்லாம் வெளியே போய் மேய்ஞ்சிட்டு இப்போ தான் ஒரு 3:30 3:45க்கு பக்கம் அடைச்சேன். அடைச்சதில் நம்பாலும் தப்பிச்சிட்டான். பா வா உள்ள வா. ஏய் நீ எங்கே வர? போ போ. திறந்தா உள்ளார போய் உக்காந்துக்குது. ஐயா இது இங்கே தெரியுதா? இதுக்கு ஒரு சின்ன செட்டப் பண்ணேன், அது உல்டாவாக போகுது. நம்ம ஒரு பிளான் பண்ணா அது ஒரு தினுசாக தான் போகுது. பாருங்களேன், இதோ இதோ பண்ணுறது அப்படி பெரிய அலப்பறையாக இருக்குது. வா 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 வா. கின்னி கோழி மட்டும் வெளியே நின்றுச்சு, இது எல்லாரும் உள்ளார வந்துட்டாங்க. ஸோ நம்ம சேவலும் அழகா ஜம்முன்னு செட் ஆகிட்டார். என்ன அவர் வந்த நேரம் ஒரு கோழி குஞ்சுங்களோடு இருக்குது, இன்னொரு கோழி அடையில் உட்காந்துருச்சு, மீதி ரெண்டு கோழி முட்டைக்கு இருக்குது. யாரு கூடயும் அவர்னால கபி கபி பண்ண முடியல. ஏறு ஏறு ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, ஏறு ஏறு, மேலே ஏறு. போ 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 போ. Very good. இன்னைக்கு என்னாச்சுன்னா, நம்ம இந்த சின்ன மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன மஞ்சள், அது என்ன நினைச்சாலோ தெரியல, இத்தனை நாளாக ஹாயாக சுற்றிட்டு இருந்துட்டு சடனாக போய் உள்ளார உட்காந்துக்கிட்டா. முட்டையை பார்த்து முட்டையில் போய் உக்காந்துக்கிட்டா. அதே மாதிரி இன்னைக்கு இவ்வளோ முட்டை இல்லை, இங்கே அங்கே வரும் எப்படி உட்காந்துருக்க பார்த்தீங்களா, அவளும் முட்டை விடல. இதை இப்படி திருப்பி வச்சிடலாமா? ஏன்னா இந்த சேவல் எது டிஸ்டர்ப் பண்ண மாட்டே தெரியுது. வெளியே வந்துருந்துச்சு காலையில், அது சும்மா கூட வந்திருக்கலாம். ஸோ இது வச்ச முட்டை அப்படியே இருக்குது. இன்றைக்கி அவ்வளோ முட்டை விடல, ஆனால் இவன் மட்டும் போய் உள்ளார உட்காந்துக்கிட்டா. இது பெக்கு பெக்குன்னு உட்காந்துருக்கு. கோழி குஞ்சுங்க மட்டும்தான் உள்ளாரையே இதுங்க இருக்கிறதுனால இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பகலில் வந்து இந்த கோழி குண்டை திறக்கவே முடியல, நைட்லேயும் திறக்க முடியல. அதுக்காண்டி நைட்டில் திறக்க முடியுதா அப்படின்னு கேட்டுறாதீங்க யாரும். என்ன சூப்பராக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, ஜம்முன்ட்டு.
இதை திறந்தாலே this fellows ஏன்டா பூனை வளர்த்துறோன்ட்டு இப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இதோ 7 குஞ்சு இருந்துச்சு. அதாவது ஒரு நல்லா இப்போ க்ரோத்தாகி வரப்ப அந்த 2 சேவை போனது. இது கோழி குஞ்சுங்களில் 7 கோழி குஞ்சு இருந்துச்சு, 3 போச்சு. இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இதாக்கிடுது, டென்ஷன் ஆக்கிடுது. ஸோ இவங்க அப்படியே விட்டுட்டு இப்போ இன்னொரு வேலை ஒன்று இருக்குது. இந்த ஏரியாவை க்ளீன் பண்ணணும். இப்போ நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இது பண்ணியே ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தாச்சு. இப்போ அந்த ஒரு காப்பி கேனை மட்டும் தூக்கிட்டு நம்ம அந்த நாய்ப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, பழைய நாய்க்குண்டு, அதை கொண்டு வந்து இங்கே வச்சிட்டோம்னா இவங்க முட்டை போடுறவங்க ஒரு வேளை இது சாத்தி இருந்தாலும், இந்த கூண்டு சாத்தி இருந்தாலும் நீட்டாக போய் அவங்க முட்டை போட்டுருவாங்க. ரெகுலராக அதுலேயே முட்டை போட்டாங்கன்னா நம்ம அது அடை உட்கார டைமில் எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ளார ஏதாச்சும் ஒரு டயரு இல்லைனாட்டி இந்த மாதிரி பேஸ்கெட்டை வச்சுக்கலாம், பிரச்சனையே இருக்காது. ஸோ அதுதான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது இந்த எது எதுனா இந்த நம்ம பழைய டாமியோட கூண்டு இது. இந்த கூண்டை கொண்டு வந்து அங்கே வச்சு ஒரு 4 ட்ரே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளார நீட்டாக உள்ளார போய் முட்டை போட்டுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று இருக்குது, இந்த கடைக்கு இந்த பிங்கோ சிப்ஸ்லாம் வர்றதுக்கு அதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு ஒன்று இருக்குது. ஸோ அதையும் வச்சிட்டோம்னா பிரச்சனைகளே நோ. பார்த்தீங்களா, எல்லாம் இதை தான் சுற்றி சுற்றி வர்றானுங்க. இது பிடிக்கிறது இவங்க தான் அதிகமாக பிடிக்கிறது இல்லை, இன்னும் 2 பேர் இருக்கானுங்க, அவங்க தான் அந்த வேலையை பார்க்குறது. கம்முட்டு எல்லாத்தையும் கப்பு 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 கப்புன்னு தூக்கிடலான் இருக்கேன், பூனைகளவே தூக்கிடலான் இருக்கேன். வந்தால் ஒன்று நாய் மூலியமாக பிரச்சனை வருது, அப்படி இல்லாட்டி பூனை மூலியமாக பிரச்சனை வருது. என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் புரியல. ஏதாச்சும் பார்த்து நல்லபடியாக பண்ணுவோம். அவனுக்கு என்னென்னா மேலே ஏற தெரில. நம்ம பழைய சேவல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பழைய சேவல்லாம் ஜம்முன்ட்டு ஏறி மேலே ஏறி மேலே உட்காந்துருப்பானுங்க நைட்டானா. அவருக்கு வந்து மேலே ஏற தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். நேற்றும் காமிச்சேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க வளர்த்துனவங்க வந்து கூண்டில் தான் போட்டு வளர்த்திட்டு இருந்தாங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் யாரும் அவங்க வளர்த்தல. அவங்க வந்து நீட்டாக தனித்தனியாக கேஜ் அடித்து அதில் வச்சு வளர்த்திட்டு இருந்தாங்க.
அதனாலயே என்னன்னு தெரில, இவர் வந்து இப்படியே தான் நிற்கிறாரு. சரி பார்ப்போம், அது போக போக கோழி கூட பழகி மேலே ஏறிடுமா என்னன்னு தெரியல. இப்போ இது ஏறிக்கிச்சு. இந்த கோழியும் வந்து ரொம்ப நாளாக ஏறிக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ அவன் கீழே இருக்கனால இவனும் சேர்ந்து கீழே இருக்கான். கிண்ணி கோழி இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் மேலே ஏறிக்குவான். இந்த வாத்துங்களை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. கோழி கொஞ்சம் அல்ஹம்துலில்லாஹ் அழகாக செட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 3 குஞ்சு பறி கொடுத்துட்டதை வந்து ரொம்ப ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. அதே மாதிரி சேவலும் வந்து நான் எதிர்பார்க்கல அவ்வளோ நீட்டாக அழகாக செட் ஆகும்ன்ட்டு. வந்து ஒரு 2 நாளில் அருமையாக செட் ஆகிட்டார் சூப்பராக. இந்த சேவலும் யார் கண்ணும் படாமல் இருக்கட்டும்.